வாயில மட்டும்தான் நன்றி சொல்றோம், வாழ்க்கை அப்படியே குறுக்க ஆப்போசிட் டைரக்ஷன்ல இருக்கு. இப்ப ஆண்டவர் சொல்றார், how about you being grateful to me through your life? உன்னுடைய வாழ்க்கையால உன்னுடைய, see, we are talking about practicing gratitude, demonstrating our gra- gratefulness. நம்முடைய நன்றி அறிதலை நம்ம வாழ்க்கையில செயல்படுத்தி காட்டணும். வாயில சொல்றது அதாவது அது முக்கியம் இல்லைன்னு நான் சொல்லல. உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை ஆண்டவருக்கு செலுத்துவோம் வசனம் சொல்லுது. It is important because there is something about you telling. Do you know something? உதடுகளின் கனியாக ஸ்தோத்திர பலி ஓசியால, it is coming in the Old Testament. பழைய ஏற்பாட்டுல உதடுகளின் கனி அப்படிங்கிறதுக்கு உதடுகளின் காளை அப்படின்னு வந்திருக்கு. என்னது? Yeah, the bulls of your lips அப்படின்னு இருக்குது. அப்படின்னா ஒவ்வொரு தடவை ஸ்தோத்திரம் செய்வேனே அப்படிங்கும் போது, ஒவ்வொரு தடவை நீங்க ஸ்தோத்திரம் சொல்லும் போதும் வாயிலிருந்து ஒரு காளையை பிரசன்ட் பண்றீங்களா?